நீ இட்லி சாப்பிடலையா நீ? ஆ, நான் ம- ம- நான் சப்பாத்தி பொடி மாசம் சப்பாத்தி போட்டு கிண்டிருக்காங்கன்னு பார்த்தேன். சப்பாத்தி போட்டு கிண்டிருக்காங்கன்னு பார்த்தேன். ம். இல்லைங்களா? சப்பாத்தி பொடி மாஸ், சாம்பார், சமோசா, டீ. சாப்பிடலாம் வர்றீங்களா? சப்பாத்தி, ம், டீ, பருப்பு, சமோசா சமோசா எல்லாம் ரெடியாக இருக்கின்றது. வர்றீங்களா? சாப்பிடலாம். ஆ, ஐயோ, ஆ, ஏய்,
என்ன
இந்த சப்பாத்தி எப்போ சுட்டாங்கம்மா?
எல்லாம் லீவா வர முடியுமா?
கேட்டியா?
ம்,
சப்பாத்தி எப்போ சுட்டாங்க? ஆ, மஞ்சளாக இருக்கு.
மஞ்சத்தூள் போட்டுருக்காங்க.
ம்,
மஞ்சத்தூள் போட்டுருக்காங்க.
இது நம்ம எப்போ எப்போ சாம்பாருங்களா? ஆ, வணக்கம். சாப்பிட்டீங்களா? இப்போ தான் காலைல சாப்பிட்றோம். இவ்வளோ போதா என்ன? ஆ, நீ தானே பாட்டு.
நான் காட்டினா
நீ ஆட்டினோட தான் உள்ள விழுந்தது. லூசு. நீ ஆட்டினோட தான் விழுந்தது. ம். வணக்கம், வாங்க. ரெண்டு பேரும் வந்தீங்க. வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்க.
சாப்பிட்டீங்களா? ஃபேன் கம்மியாக வருது.
ரோடு கம்மியா
பொடி மாசு இப்போ பண்ணுவாங்க, அது தெரியும்.
நைட்டு பத்து மணிக்கு மேலே
என்னது?
என்ன மழை.
இப்போ தான் வண்டி ஓட்டி முடிச்சுட்டு வந்தோம் நைட்டு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மூணாவது ஆள் நீயா? ஆ,
அவ்வளோதான்.
வணக்கம் ஜீவனா கே. ஜீவனா கே யார் தெரியுமா? என்னோட கொண்டாடி, என் ஒய்ஃபு. அவங்க தான் வணக்கம் போட்டிருக்காங்க. வணக்கம். ஆனால் லைக் போடல. சமூக.